வாழ்வோம் வாழ்விப்போம். நான் உங்க Sushee. இறைவன் ஞானவெளி மெய்பிரான் ஞானசித்தர் அவர்கள் உலக மக்கள் அன்பாக அமைதியாக பகையின்றி வாழ அருளிய கொடைதான் ஞானவாயில். இந்த ஞானவாயில் புத்தகத்திலிருந்து நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு அமைதிக்கு தீனி. அமைதிக்கு தீனி போடாமல் வளர்த்திட முடியுமா? உன் அமைதி அடுத்தவனிடம் இல்லை, ஆனால் அதை அடைய நீ தீனியோ வேலியோ போட்டே ஆக வேண்டும். பக்குவப்படும் வரை தீனி போடு, பருவம் வந்துவிட்டால் வேலி போடு. அமைதி அறிவு மரத்து கனி, அதை தட்டி பறிக்க 1000 பேர் முயல்வார்கள். வேலி போட்டால் வேதனையின்றியும் இழப்பின்றியும் இருக்கலாம். அறிவை ஆராய்ந்து பெற வேண்டும், கண்டதிலெல்லாம் சாய்ந்து பெறக்கூடாது. அறிவால் அன்பு பெற இயலாது, அன்பால் அறிவு பெறலாம். அன்பால் பெறும் அறிவே அடக்கத்தையும் அமைதியையும் அடைய வைக்கிறது. போதிய அறிவு பெற்றுவிட்டோம் என்ற உணர்வே அடக்கத்திலும் அமைதியிலும் தெரிந்துவிடும். அறிவிற்கு போடும் தீனியே அமைதிக்கும் உதவுவதால் அறிவுடையோர் தொடர்பும் அனுபவப்பட்டோர் வழிகாட்டுதலும் எப்போதும் வேண்டும். வேலி என்பது தீயார் தொடர்பும் தீய பழக்க வழக்கமும் தொற்றிக் கொள்ளாமல் காத்து கொள்வதே. வாழ்வோம் வாழ்விப்போம்.